வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பதினெட்டு ரூபாவிற்கு முட்டையை விற்க முடியாத விலை குறைப்புக்கும் காவல் நிலையத்தில் முறைப்பாடு. நூறிற்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. சூடானில் ஆளில்லா வானூர்தி தாக்குதல், நூற்றுக்கணக்கான மக்கள் பலி. ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு முன்னூற்றி முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் வெற்றி இலக்கு. இனி விரிவான செய்திகள். ஒரு முட்டையை பதினெட்டு ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் என கூறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்த முட்டை உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் கெட்டிப்பொல காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதாக அறிய முடிகிறது. சந்தையில் முட்டை விலை குறையும் என்ற நம்பிக்கையில் வியாபாரிகளும் நுகர்வோரும் முட்டையை வாங்குவதை தவிர்த்து வருவதாக குறித்த சங்கங்கள் கூறியுள்ளன. இருப்பினும் தற்போதைய உற்பத்தி செலவுகளை கருத்தில் கொண்டு ரூபாய் பதினெட்டுக்கு ஒரு முட்டையை விற்க முடியாது என்று அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் செயலாளர் அனுரா மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஒரு முட்டையின் விலை சுமார் முப்பது ரூபாயாக இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை டிசம்பர் வரை தட்டுப்பாடு இல்லாமல் முட்டைகளை விற்பனை செய்ய வாய்ப்பு இருப்பதாக முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் எச் எம் பி அலககூன் கூறினார். அண்மையில் வெளியாகிய தகவல்களை கருத்தில் கொண்டு முட்டை உற்பத்தியாளர்கள் நெருக்கடியை எதிர்கொண்டால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். நாடளாவிய ரீதியில் உள்ள மருந்தகங்களில் சுமார் நூறிற்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகள் இன்னும் முக்கிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக அந்த கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முற்பகுதியில் இலங்கையின் மருந்து பற்றாக்குறை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்று சுகாதார அமைச்சு பலமுறை உறுதியளித்திருந்தது. ஆனால் தற்போது மருந்துகளுக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையானது சுகாதாரத்துறையில் ஆழமான நிர்வாக மற்றும் அரசியல் தோல்வியை எடுத்து காட்டுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சனையை தீர்ப்பதை நோக்கமாக கொண்ட பல அமைச்சரவை முடிவுகள் இருந்த போதிலும் எதுவும் வெற்றி பெறவில்லை. இனி வெளிநாட்டு செய்திகள். சூடானில் மேற்கொள்ளப்பட்ட ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். முற்றுகைக்கு உட்பட்ட சூடான் நகரமான எல் பாசரில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியுள்ள பிரதேசத்திலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சூடானில் துணை இராணுவ ஆதரவு படைகள் பல்கலைக்கழகம் ஒன்றில் அமைந்துள்ள இடம்பெயர்ந்தவர்களின் இரண்டு முகாம்களை குறிவைத்து ஆளில்லா வானூர்தி மற்றும் எட்டு பீரங்கி குண்டுகளால் தாக்கியுள்ளதாக உள்ளூர் குடிமக்கள் மற்றும் ஆர்வலர்களை கொண்ட எதிர்ப்பு குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் மேலும் பலர் எரியூட்டப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் பதிமூன்றாவது போட்டி தற்போது நடைபெற்று வருகின்றது. குறித்த போட்டியில் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய மகளிர் அணிகள் மோதுகின்றன. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய மகளிர் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய மகளிர் அணி நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த முன்னூற்றி முப்பது ஓட்டங்களை குவித்தது. துடுப்பாட்டத்தில் இந்திய மகளிர் அணி சார்பில் ஸ்மிருதி மந்தனா எண்பது ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் ஆஸ்திரேலிய மகளிர் அணியின் அன்னபெல் சதர்லேண்ட் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த நிலையில் ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கு முன்னூற்றி முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.